மாலை வணக்கம். ஒவ்வொரு அமர்விலும் நாம் தொல்காப்பிய பயிலரங்கம் என்பதை ஒன்றை வைத்திருக்கிறோம். இந்த அமர்வினுடைய நோக்கங்கள், தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கத்தின் நோக்கங்கள் அனைத்தும் தொல்காப்பியத்தை மேன்மைப்படுத்துவதற்கும் சிறப்பு செய்வதற்கும் அதில் உள்ள கருத்துக்களை அகிலம் முழுவதும் பரவுவதற்கு என்பதுதான் நோக்கம். அந்த அடிப்படையிலே இன்று நூற்றாண்டு விழா காணுகின்ற 24ஆம் பட்டம் தவத்திரு ராமசாமி அடிகளார் அவர்கள் முதல் முதலாக பொருளதிகாரத்தில் கைக்கிளை முதலாய் என தொடங்கி நூற்பாக்களை சொல்லி வருகின்றார். இதை தொடர்ந்து நீ நடத்தி வரும் வேண்டும் என்ற அவரது அருள் ஆணையால் இப்பொழுது 86வது நிகழ்வாக நாம் இப்பொழுது தொல்காப்பியத்திலே பற்றி பேசுகின்றோம். தொல்காப்பியர் கூறும் கற்பு தலைப்பு. கற்பு என்பதை நாம் இப்பொழுது பெண்களின் மீது இருப்பதாகவும் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதற்கு ஒரு விளக்கத்தை, கற்பு என்ற சொல்லுக்கு விளக்கம் தந்தேயாக வேண்டும். கற்பு என்பதற்கு கழக அகராதியில் கல்வி, நீதிநெறி, மகளிர் நிறை, மதிலுள் இருக்கின்ற மேடை, மதில், முல்லை கொடி, முறைமை, விதி என பல பொருள்களை உரைக்கிறது. களவு கூட்டத்திற்கு பின் தலைவன் தலைவியை முறைப்படி மணந்து இல்லறம் புரியும் ஒழுக்கத்தையே கற்பு என தொல்காப்பியர் கூறுகிறார். கற்பு என்றால் இல்லறம் என்று பொருள். அதனால்தான் திருவள்ளுவரும் களவியல் கற்பியல் என்ற இரண்டு அதிகாரங்களை வைத்திருக்கின்றார். கற்பு என்பது ஒரு நடைமுறை விழுமியம், அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்தப்படும் ஒரு வாழ்க்கை நோக்கு. அது ஒழுக்கம் என்று ஒட்டுமொத்த வரையறைக்குள் வரக்கூடியது. குடும்பம் செயல்படுவதற்கு சாதகமாக இருப்பவை எல்லாமே கற்புத்தான் என்று நம்முடைய முன்னோர்கள் கண்டிருக்கின்றார்கள். கற்பு ஒழுக்கம் இல்லையெனில் நன்மக்களை பெறுதல் இயலாது. ஆகவே மனிதன் கற்பை, ஆதிகால மனிதன் கற்பை மாந்திரீக சொல்லாக கருதினான். நாகரீக மக்கள் சிறந்த அறமாக கருதினர். கற்பு என்ற சொல் பழங்கால நூல்களில் பாலியல் ஒழுக்கம் என்ற பொருளில், பெண்ணுக்கான குலக்கட்டுப்பாடு என்ற பொருளிலேயோ பயன்படுத்தப்படவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். கற்பு என்ற சொல்லை கல் கூட்டல் பூ என பிரித்தால் கல் என்பது பகுதியாகும். கல் என்பதற்கு கற்றல், தோண்டுதல், கல் என்ற மூன்று பொருள்கள் உள்ளன.
கற்றலாவது வாழ்வுக்குரிய கலைகளை கற்றல், தோண்டுவது உள்ளத்து உணர்வுகளை பண்பட்டு நிலையில் இருந்து வெளிக்கொணர்தல், கல்லாவது ஊசலாடா உறுதிநிலை. கற்பு என்றால் கற்பிக்கப்படுவது அல்லது கல்வி என்ற நேரடி பொருள். கற்பு என்ற சொல் கல்வி என்பதுடன் சம்பந்தப்பட்டது. பல நூல்களில் கற்பு என்பது கல்வி என்றே சொல்லப்படுகிறது. எழுதா கற்பு கொண்டது வேதம், எழுத்து வடிவம் இல்லாத மொழி என்பதாகும். அதற்கு கற்பு எழுதா கற்பு கொண்டது வேதம். இப்போ வேதத்தை அது எழுதா கற்பு, கற்பு என்பதற்கு இந்த இடத்தில் எழுத்து வடிவம் இல்லாத மொழி என்பதை சொல்லி இருக்கிறார்கள். சமணர் கற்பழிக்க திருவுளமை என்று, சம்பந்தர் கற்பு என்பதற்கு பெரிய திருமொழியில் திருமலை மன்னர் ஆழி ஏந்திய கையனை அந்தணர் கற்பினை கழுநீர் வளரும் வயல் கண்ணமங்கையுள் கொண்டேனே. இங்கு அந்தணர் கற்பு என்பது அந்தணர் கல்வி என்ற பொருளிலேயே வருகிறது. சங்க காலத்தில் கற்பு என்பது நூல்வழியும் சமூக மரபுப்படியும் கற்கப்பட்டது என்ற பொருளிலேயே கற்பு என்ற சொல் கையாளப்பட்டிருக்கிறது. கற்பினுள் பிரிந்தோன் பரத்தையுமின் மறந்தந்து அப்பொருள் படிப்பினும் வரநிலை என்றே என்று இறையனார் அகப்பொருள் நூலிலே கூறப்படுகிறது. இங்கு கற்பு என்பது பூப்பு என்னும் பொருளில் வந்துள்ளது. அருங்கடி காப்பின் அருஞ்சுவர் மூதூர் திருநகர் அடங்கிய மாசில் கற்பின் இல்வரை கடவா கற்பு திட்பத்தை குறிக்கிறது. கற்பு என்பது தெய்வத்தன்மை பொருந்தியது என்பதை கடவுள் கற்பொடு குடிக்கு விளக்கு என்ற அகநானூற்றிலும் கடவுள் கற்பின் மடவோள் கூற என்ற தொடர்களால் அறியலாம். ஔவையாரும் கற்பெனப்படுவது சொற்திறமாமை என்ற சொன்ன வாக்கை காப்பாற்றுவதே கற்பு என்கிறார். உயிரினும் சிறந்தன்று நானே நானினும் செய்தீர் காட்சி கற்பு சிறந்தன்று என்று தொல்காப்பியம் உரைக்கிறது. இதில் கற்பாவது இரு முதுகுறவரும் கற்பித்த ஒழுக்கம் என்று நச்சினார்க்கினியர் கூறுகிறார். எங்க கோவை கிருஷ்ணா இதுதான் சொல்றோம். கற்பெனப்படுவது சொற்திறமாமை, சொன்ன சொல் காப்பாற்றப்படுதல். உயிரினும் மேலானது இருபெரும் உதவர் பெற்றோர்கள், இரண்டு மணமக்களுடைய பெற்றோர்கள் கற்பித்தபடி ஒழுகுதல் என்பதால் அதற்கு கற்பு என்று பெயர் வைத்தார்கள் என்று நச்சினார்க்கினியரும், கற்பெனப்படுவது உயிரை ஒழுக்கம் பிறர் நெஞ்சம் புகாமை என்ற இளம்பூரணாரும் கூறுகின்றார்கள். ஆகவே நாணும் மடனும் நல்லோர் ஏத்தும் பேணிய கற்பும் பெருந்துணையாக என்னோடு போந்து என்று சிலப்பதிகாரம் உணர்த்துகிறது. நாணின் பாவாய் நீ நில விளக்கே கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி, இதுவும் சிலப்பதிகாரத்தின் கூற்று. கற்புடை தெய்வம் யாம் கண்டிலமால் என்று கூற காண்கிறோம். இவள் தெய்வமாவதற்கு வேண்டிய தகுதி உள்ளன என்று கோடிட்டு காட்டுகின்றார். புரிபவர்கள் பிறகு பல்லோர் அறிய மணந்து கொள்வர், இதனை கற்பு என்றும் கூறுவர். இதில் ஏமாற்றுத்தனங்கள் தோன்றின. பொய்யும் வழக்கும் பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயராத்தனர் கரணம் என்பார். இங்கு ஆண் பெண் இருவரும் காதலுக்கு பிறகு இருவருடைய உறவையும் உறுதிப்படுத்த நிகழ்ச்சும் சடங்கினையே கற்பு என்று தொல்காப்பியர் கூறுகிறார். கற்பெனப்படுவது கரணமொடு புணர கொளற்குறி மரபின் கிழவன் கிழத்தியை கொடைக்குறி மரபினர் கொடுப்ப கொள்வதே கற்பு என்பதுதான் இல்லற ஒழுக்கமாகும். மறைவெளிப்படுதலும் தமரிற் பெறுதலும் இவை முதலாகிய இயல்நெறி விளையாது மலிவும் புலவையும் ஊடலும் உணர்வும் பிரிபொடு புணர்ந்த கற்பெனப்படுமே என தொல்காப்பியர் செய்யுளில் குறிப்பிடுகின்றார். பெண்ணின் பெற்றோர் தம் பெண்ணை கொடுக்க ஆணின் பெற்றோர் அவளை பெற்றுக்கொள்வர். பெண்ணை தர வேண்டியவர்கள் திருமணம் செய்து தராமல் காதலுடன் சென்று வாழும் வாழ்க்கை சடங்கு முறையும் கற்பு எனப்படும். கற்பு என்பது இல்ல ஒழுக்கம், அதாவது களவொழுக்கம் ஒழுகி மணம் செய்து கொண்டோர் ஊடியும் கூடியும் வாழ்வதே கற்பு எனப்படும். அவ்வொழுக்கத்தின் பார்ப்படும் மன உறுதிதான் கற்பு எனப்படும். கற்பு என்னும் திண்மை உண்டாக பெறின் என்பது குறள். தொல்காப்பியத்தில் கற்பு என்று வரும் இடங்களிலெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது இல்லறம் என்ற பொருளிலேயே வருகிறது. அவர் களவியல் வகுத்தது போலவே கற்பியல் என்பதையும் வகுத்துள்ளார். திருவள்ளுவரும் களவியலுக்கு பின் கற்பியலை வைத்துள்ளார். இறையனார் களவியலிலும் அவ்வாறே வைத்துள்ளது. வாழ்க்கையில் கற்பு நெறி காலத்துக்குள் என்னென்ன நிகழும் என்று தொல்காப்பியம் தொகுத்து கூறுகிறது. திருமணம் ஒரு சமூக சட்ட உறவு முறை அமைப்பு ஆகும். குடும்பம், பாலுறவு, இனப்பெருக்கம், பொருளாதாரம் போன்ற பல காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறது. மனிதனால் மனித சமுதாயத்தின் நலன் கருதி படைத்துக் கொள்ளப்பட்டதொரு ஒரு ஒழுக்க முறையே திருமணம் ஆகும். மனித இனத்தை பொறுத்தவரை ஓர் உலகளாவிய புதுமையாக உள்ளது திருமணம். சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண் பெண் உறவு நிலையை குறிக்கிறது. அதோடு திருமணம் என்பது ஒரு புதிய சந்ததி தோன்றுவதற்குரிய ஒரு வித பிணைப்பு ஆகும். கற்பு களவு ஒழுக்கத்தின் கனி என்பதும் அன்பின் வெற்றி என்பதும் புலப்படுகிறது.
சங்ககால மகளிர் வாழ்வில் கற்பு நெறி தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டாலும் கணவன் இறந்தவுடன் மனைவி தேர்ந்தெடுக்கும் வாழ்வு முறை அல்லது வாழ்வை இழக்கும் முறையை அடிப்படையாக கொண்டே அவளுடைய கற்பொழுக்கம் அடையாளம் காணப்பட்டது. அதனை கொண்டே அவனின் கற்பு நெறி சோதிக்கப்பட்டது. அவ்வகையில் கணவனை இழந்த பெண்ணின் தேர்வுக்காக மூன்று வகையான கற்பு நெறிகள் சமூகத்தில் முன்வைக்கப்பட்டன. கற்பு, தலை கற்பு, கணவன் இறந்தவுடனேயே தன் உடலில் உயிர் தாங்காது உடனுயிர் மாய்தல். இடைக்கற்பு, கணவன் இறந்ததும் சான்றோர் முன்னிலையில் அவனுடைய ஆகமத்தீயில் விழுந்து உயிர் விடுதல். கடைக்கற்பு, கணவன் மறைவுக்கு பின் உலகில் இன்பங்களை துறந்து கைமை நோன்பு நோற்றல். தொடக்க காலத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணமாகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இல்லறம் என்ற நல்லறம் பயில்வதை கூற வந்த கற்பு என்ற சொல் பிற்காலத்தில் பெண்மையை சாட்டியே பேசப்பட்டு அவளுடைய பதிவிரத தன்மையையும் பொறுமையையும் முல்லைத்திணை ஒழுக்கமாகி இருத்தல் என்ற பண்பு, அதுதான் பொறுமையாக இருத்தல், அதை என்றும் கூறுகிறது. இக்காலத்தில் கற்பு என்று கூறுவது திருமணமாகாத பெண் ஆணுடன் உடலுறவு கொள்ளாதிருக்கும் கன்னித்தன்மை என்றும், திருமணமான பெண் கணவன் ஒருவனோடு மட்டும் உடலுறவு கொள்ளும் பழக்கத்தையும் நடைமுறையில் உள்ளது. ஔவையாரும் கற்பென்பது உடலுறவு ஒருவரை பற்றி ஓர் அகத்திரு, ஒருவனை பற்றி ஓர் அகத்திரு என்கிறார் ஔவையாரும். உலகில் எல்லா சமயங்களும் கற்பினை போற்றுகின்றன. இஸ்லாம் மதத்தில் கற்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இஸ்லாம் மத சட்டப்படி திருமணத்துக்கு முன் கற்பிழந்த பெண் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்றும், கிறிஸ்துவ மதத்தை பொறுத்தவரை கற்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. கடவுள் மனிதருக்கு தந்த 10 கட்டளைகளில் 7வது கட்டளை விபச்சாரம் செய்யாதே என்றும், 9வது கட்டளையில் பிறர் மனைவியை கவர்ந்திட விரும்பாதே என்றும் கட்டளையிடுகின்றன. எனவே கற்பு என்பதை பெண்மைக்கு உரியது என்றும், அது அவர்களிடம் மட்டுமே உள்ளது என்றும், அது பெண்ணின் கன்னித்தன்மையை சார்ந்த செய்தி என்று பொதுவாக கொள்ளக்கூடாது. அதனால்தான் பாரதி கற்பு என்பதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுமையாக்குவோம் என்றார். நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறி கொண்ட தம் வாழ்க்கையை தானே தீர்மானித்துக் கொள்ளும் சுதந்திரமான பெண்ணே கற்புள்ளவள். கற்பு என்பது அந்த பெண்களை கல்வி உடையவர்கள் ஆக்குவோம். கற்பு என்பதற்கு இல்லற ஒழுக்கம் என பொருள் கொண்டு வீட்டின்கண் மனையறம் புரிதலை பெண்களும் வினையறம் புரிதலை ஆடவரும் மேற்கொண்டு இல்லறம் சிறக்க வாழ்வோமாக. நன்றி, வணக்கம். அடுத்த.